சார் பார், சார்.
தாய் தாயரே,
ஏய்
ஐயா
தாய் சிங்காரா, இருவரும் சர்வ ஜாக்கிரதையாக காவல் புரிய வேண்டும்.
சொல்ற பட்டாரா ஆ சர்வசக்திகள் நாங்க ஜாக்கிரதையா இருக்கிறோங்க, கம்முங்க.
சர்வ சக்தி இல்லடா, சர்வ ஜாக்கிரதையாக காவல் புரிய வேண்டும்.
ஆ ஆமாங்க.
தமிழ் தாண்டவமாட வேண்டும்.
நீ போங்க, நாங்க பாத்துறோம், போங்க
எல்லாம்
நமது கோட்டைக்குள்
போங்க.
பாத்தீங்களா?
நல்லவனாக இருக்க.
ஏய், எவனோ சாராயம் சாராயம் கத்திட்டு வரானே.
நானிலம் நாரணன் விளையாட்டு நாயகன்
அட கச பிடிக்கல.
நானிலம் நாரதன் விளையாட்டு, நாரதன் பாடும் திருப்பாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு ஆயக்குல பிள்ளை விளையாட்டு
அழகுலே பிள்ளை விளையாட்டு.
ஆயக்குல பிள்ளை விளையாட்டு அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு.
பலகனிலே பல நிறம் கண்டேன், மாதவன் வடிவம் அது கண்டேன்.
நாராயணம் நாராயணம். ஆமா, சிவசங்கராபுரி கோட்டையை வந்து அடைந்து விட்டோம். வாசலிலே வாயர் படையிலே இரு காவலர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எழுப்பினால் தெரியும் என்னவென்று. ஐயா
அடிங்கோத்த நாதாரு பொண்ணா ஓத்தா ஓத்தா இவரோதனை பெரிய ரோதனை இருக்குதா?
ஹரி நாராயணம்
பெரிய பையன் மூச்சு வேற ஏழை பார்க்கலாம்.
நாராயணம் நாராயணம். என்ன இது வார்த்தைகள்? எந்த நேரத்திலும் தன் மனைவியையே நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆமாம், இவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று பார்ப்போம். காவலா
அம்மா அம்மா அங்காளம்மா தாயா, உன் ஊருக்கு தானம்மா வந்துக்கிறேன். யாருமாதா? அம்மா தாயே,
நீ இந்த ஊர்ல இருக்கும்போது எவ்வளவு ஏவல விடுக்கிறாமோ, என்ன ஏவல மெருக்குதுமோ.
காவலா,
ஏய் சின்னப்பையா, மாட்டை தூக்கி தோளு மேல போட்டுக்கணும், கலப்பிய கையில புடிச்சிட்டு கைனிக்கு போடா.
நாராயணம் நாராயணம்.
கொம்மாண்ட ஐம்பது ரூபாய் குடுக்குற ஆன்சர் வாங்குற சொல்லி வாங்கின்னு வரேன். நீ நல்லா நீ நல்லா போட்டுக்கலாம்.
ஹரிஹரி கோவிந்தா, என்ன இது? மாட்டை தூக்கி தோல் மேல போட்டுட்டு கலப்பிய கையில பிடிச்சி ஓடிட்டு போனோமா? டேய், விவசாயம் செய்ய வேண்டியதுதான். விவசாயம் உணவின் முதன்மையானது.
கவலா கவலா,
தாவா எங்கடா இருக்குது? அங்க கொல்தான் தாண்டா போய் கைன்னு வந்து போங்கடா.
யாரப்பா நீ? கவலா,
ஏய் ஏய் யாரா டேய், செவில் நாய் வாரி முடு உனக்கு. இல்லை இவ்வளவுதான் மரியாதைன்ற நானு. ஏய் என்னடா என்ன அச்சனா மூணுல முப்பத்தி ரெண்டு பல்ல கொட்டி போட உனக்கு சொல்லிட்டான்.
என்ன
ஹரி நாராயணா
எந்த ஊருடா எந்த ஊருடா மூக்கல முப்பத்தி ரெண்டு பல்லுக்குது? அவன் கட்டுப்படிகள் தெரிஞ்சுக்குது. எப்படி அப்ப உம்மால வற்று இருக்கு கூத்த கித்தெல்லாம் கீசுறேன் நானு.
டேய் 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 அச்சன் என்னடா என்ன? டேய் நான் மாட்டில் எங்கேயோ பத்துங்கிறேன், என்ன வந்து சும்மா அடிச்சுங்கிற நீ? ஆ
டேய் நான் எங்கடா உன்னை அடிச்சேன்?
டேய் இப்ப இப்ப நீ தான் என்ன அடிச்ச?
உம்மால அடிக்கிற அடியில உம்மால அஞ்சே நிமிஷத்துல உன் மூஞ்சில ஈம வைக்கணும்.
ஆ டேய் டேய் டேய்
பார்த்தா பொழுகு பொழுது கூத்துருவேன்.
உம்மால செவல் நாய் வாரி முடு உனக்கு.
ஆமா, மான வேற போட நாய் தானே வாரி மோவான்.
டேய் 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 நான் எங்கேயோ பட்டுங்கிறேன், நீ ஏன் என்ன வந்தாச்சா?
ஏய் என்ன நான் ஏன்டா உன்னை அடிச்சேன்?
ஆ ஆ அப்ப யார் வச்சிருப்பாங்க?
நான் உன்னை அடிக்கல, நீ என்ன அடிக்கல. அப்ப நம்ம ரெண்டு பேரும் யார் அடிச்சிருப்பாங்க? சேங்க.
ஓய் ஒருவேளை வேற யாருன்னா?
ஆ
நாராயண நாராயண
கொண்டாரோ
நாராயண
புச்சிக்கு பீராயிரம் வாடா நீ.
என்னது?
ஏன்னா ஒஸ்தா பாய்
என்ன இது வார்த்தை?
ஆயாபி. ஆமா இப்படியே புடுங்க வந்த, இப்படியே புடுங்க வந்தேன்னு கேக்குறேன்.
இப்படி ஐயா, இந்த வழியாக ஏன் வந்தாய்?
எங்க புடுங்க வந்த? ஓஹோ இப்படியே வந்து கேக்குறேன்.
ஆமா
ஆமா ஓய் அது தெரியா இல்லையா?
ஏய் உம்மால யாரா நீ?
டேய் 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 ஏய் ஏய்
மல்லியா
பார்த்தா யாரா நீ?
ஏய் ஏய்
நாராயணா
ஏய் உங்க அம்மா லவுடிங்க பாரு.
ஏய் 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 ஏய்
ஏய் ரவுடினா.
கோவிந்தா
ஏய் யாரா அவன் சின்ன பையனா? நம்ம ஏரியா வர மாதிரி. ஏய் ஏய் நம்ம
அடி
ஏய் சின்ன பையனா?
ஏய் நம்ம வாடகை.
உம்மால சின்ன பையனா ஓத்த உன்னோட வச்சுக்கணும்.
ஏய் ஓய் ஓய் ஏய் ஓய் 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 சொல்றேன்.
ஓத்த பொழு பொழு குத்துருவான்.
ஏய் ஏய் நம்ம வாடகை. ஏய் நம்ம வர ஏய்
உம்மால முழிக்கணும், பால்
என்னையா
ஏய்
முழிக்கணும்.
தாயா
ஏய் ஏங்க ஓய் ஆள் தெரிஞ்சா இல்லையா உனக்கு?
ஆ யாரா யாரு தெரியல
ஆள் தெரிஞ்சா உனக்கு இல்லையா? ஓய் இவரு தெரியல. ஏய் நல்லா பார்த்து சொல்றா. ஏய் நம்ம நல்லா தெரிஞ்சாடுற இவரு. இவரு தெரியல உனக்கு?
தெரியல.
நெத்தில திருநாம பட்ட, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, கையிலே ஒரு கட்டை, இவரு கல்யாணம் ஆகாத பொட்டடா.
பட்ட கொட்டை, கட்டை, கொட்டை.
நாராயண நாராயண.
ஏய் இவன் அவன் கிடையாதுடா.
ஓய் என்ன சொல்ற?
அவன் இவன் சேலத்து ஒட்ட.
எப்படி எப்படி சொல்ற?
அவன் ஆ கையில வச்சுக்கிறான் பாரு கொந்தாலு. எப்படியா பையன் உங்க மேல அது கூட குடிக்க தெரியாது. கொத்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கணும்.
ஓய் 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 ஓய்
இது என்னவென்று தெரியாத ஒரு வார்த்தையை நீ கூறியதால் தடுமாற்றம்.
அம்மா, நீ யாரு எங்க வந்து வாங்க.
உம்மால மூஞ்சி. ஏய்
நாராயண
வா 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 வாய்.
மச்சான், ஓய் மச்சான் இரு.
ஆ
ஏய் மொத்தம் நில்றா. அடா ஓயா சமாரி நில்றா.
ஏ அவன் சின்ன பையன் நான் கூட. ஏ வாங்க.
கூப்பிட. ஏய் எங்க கூப்பிட போடா.
நாராயண.
என்னடா உனக்கு வேற வாசனமே தெரியாதடா. நான் நாராயண
எனக்கு தெரிந்ததெல்லாம் அறிவோம். நமோ நாராயணம்.
ஆ உம்மால குச்சின்னு
ஆ நாராயணா.
அவனின்றி அவனியிலே அணுவும் அசைவதில்லை என்பது எனது
பார்த்தா பீராயிண்டா.
ஆ அணு அசைவது இல்லையா?
கருத்து.
ஆமா, யாரு எங்க வந்து யாரை பார்க்கணும், என்ன சமாச்சாரம்?
என்னை பார்த்தால் யார் என்று தெரியவில்லையா?
ஆ
நான் தான் முற்றும் உணர்ந்த துறந்த முனிவர்.
ஆ
ஓ டேய், அங்க போட்டாங்களா?
அப்பா உம்மால முட்டை தோணு.
அங்க போட்டாங்களா?
அப்பா நீங்கெல்லாம் முட்டை தோணுறதுனால தான் நான் முட்டை விலை ஆறாயிரம் ரூபாய் ஏறி போயிடுது. விலை எட்டு ரூபாவா?
முற்றுமை தெரிஞ்சு பத்தியா?
ஆ
ஏ ஆமா, யாரை பார்க்கணும் நீ? உன்னை திருநாம
யாரு தெரியுமா?
எப்பா எனக்கு காலையில ஒரு அட்டை வாங்கி கொடுங்கம்மா.
உன்னை திருநாமம் என்ன? உன்னுடைய திருநாமம் என்ன?
என்னுடைய திருநாமம் நாரத மகா முனிவர் என்று உரைப்பார்கள்.
ஆ யாரை பார்க்கணும் இப்போ?
ஆமா ஏய் உன்னுடைய தாய் தந்தை பேர் என்ன?
ஜெயமதாசுரனை பார்க்க வேண்டும்.
தாய் தந்தை பேர் என்ன?
எனது தந்தை யார் என்று தெரியுமா?
ஆ
எனது தந்தையின் பெருமை என்னவென்று தெரியுமா?
ஆ ஆ
கவலா, எனது தந்தை எப்பேற்பட்டவர் தெரியுமா?
ஆ
இந்த உலகத்திலே இருக்கின்ற அத்தனை ஜீவன்களையும் படைத்தது எனது தந்தையே.
ஆ மஜந்திமா.
உண்மைதான். இதோ பார்த்து கொண்டிருக்கிறார்களே, இந்த பாமர மக்களை படைத்தது எனது தந்தை.
ஆ ஆ உன் தந்தை கொஞ்சாரு மிருதங்க டாவாரு
உண்மைதான். அவர்களை படைத்ததும் எனது தந்தை.
என்ன
உன்னை படைத்ததும் எனது தந்தையே.
காலு விட்டுரும் கால் எப்படி பாப்பான். வாடா அப்படி.
கரண்டு குதிரும், கரண்டு குதிரும்.
உங்க ஆ உங்க அம்மால அங்கதான் கரண்டி வச்சுக்கிறாங்களா, அங்க ஏன் போற? வாடா அப்படி, வாடா அப்படி. ஏய் நில்றா. உங்க அப்பா என்ன படிக்கிற வரலாம் எங்க அப்பா நான் எதிர் விட்டு திருமலை வெங்காயமா வெட்டி தரு.
ஏ பிரம்மதேவன்.
ஆமா உங்க அப்பா பேர் என்ன? எப்பா பிரம்மம் புள்ளி அண்ணியா?
உண்மைதான்.
அடா நான் என்னன்னு பேசிட்டு கிடப்பா நானு.
அப்படி என்றால் நான் யார் என்பது உனக்கு விளக்கமாக புரிந்து விட்டதா?
நல்லா தெரியுமா? அடப்பாப்பா ஐயோ ஐயோ நான் இன்னும் வேற ஒன்றும் பேசிட்டேன். முதல்ல சொல்லிட்டு நான் பிரம்மம் போல வந்துட்டு இருந்தேன்.
அப்படி தானே உரைத்தேன்.
அட போப்பா போல. ஒப்ப எப்படிங்கிறான்?
என்னது
ஒப்ப நல்லா இருக்கிறானா?
நல்லா இருக்கானா?
அடிக்கடிக்கு வருவான் ஊருக்கு. இப்ப இந்த வரத்துல உடம்பு சரியில்லை உங்க ஒப்பனுக்கு.
நீ யாரை உரைக்கின்றாய்?
கோத்தா எப்படிங்கிறா? சொசடியா கோத்தா நல்லா இருக்கிறாளா?
நாராயண். சொர சொர செடி இல்லப்பா, சரஸ்வதி.
ஆ அதான் அதான் கோத்தா நல்லா இருக்கிறாளா?
ஏ மேடையில் ஆடு.
ஆ ஏன்னா ஊர் மேல போகிறாளா?
நாராயண்.
ஏ அங்கதான் போவாத கரண்டி வச்சுக்கிறான்னு சொல்லி தானே இருக்கிறேன் உனக்கு.
கரண்ட் இல்லடா.
ஏன் இங்கே இல்லை ஒண்ணுன்னா வாரி துண்டுருவா போறேன் நானு.
ஒரு அச்சம், ஒரு பயம்.
ஆ ஐயா எங்களுக்கு பயம் காட்டுடா நீ காட்டினி ஆட்டி டோல்கேட்டில் காட்டினி பயம். எப்பா ஐயோ ஏன் கேட்குறீங்க?
யாரு காட்டிலும் போயிடும்.
எப்பா பிரம்மம் போல தான் நீ.
பிரம்மதேவனின் மகன்
உங்க அப்பா அடிக்கடிக்கு வருவான், இப்பெல்லாம் வரத்துல ஏன் தெரியலையே?
எங்க வருவாரு?
மீன் இருக்கிற பிரம்மம் போல தான் நீ.
அபச்சாரம், அபஸ்து அபஸ்து.
ஆ நான் அபிஷ்டியா, அந்த அண்ணன் படிச்சது பிளஸ் டூ. பொம்மால உனக்கு வரப்போகுதுடா எழுத்து.
நாராயணம் நாராயணம்.
பொம்மால உனக்கு பீராயிடும்.
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை அறவே துறந்தவனா.
இப்ப இது என்ன செய்ய வேண்டாம்?
இப்பொழுது நீ எந்த இடத்தில் இருக்கின்றார்?
ஆ ஆ ஜெயமதால்.
சிவசங்கராபுரி கோட்டையிலே வாயிற்படி காவலிலே இருக்கின்றார்.
ஐயா, அவர் தானே பார்க்கணும்.
ஆ
ஆமாங்க.
வாங்க போலாம் வாங்க.
புறப்படு புறப்படு. ஏய் பருப்பே,
ஐயா, நமது கொட்டையை தேடி, ஐயோ கோட்டையை
தாய்
நம்ம சப்பையை நாடி.
தேடி, ஆ சபையை நாடி, சபையை நாடி
கோட்டையை தேடி சபையை நாடி
ஆமாங்க.
அந்த நாதாரி பையன் பிரம்மதேவன் வந்திருக்கான்.
ஏய்
அது எந்த யுகத்தடா எப்பா?
இதான் கலியுகத்துல வந்துக்கிறான். ஆ நாதாரி பிள்ளை பிரம்மதேவன் வந்துக்கிறாங்க.
ஏ
டேய் டேய்
ஏய்
ஆ
டேய் ஐயா எதுமா பிரம்ம புதல்வன் நாரத மகமுனிவர்.
பிரம்மசுதன் நாரத மகமுனிவர்.
ஆமா.
ஆ ஆ நான் ஒரு
ஏய்
நாரதஜா.
நான் ஒரு வாத்து சூத்து கெட்ட பையங்க.
இல்ல கோழி சூத்து கேட்ட பையன் சொல்லலாம்.
டேய் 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 டேய்
ஏய், வாது சூத்து தெரியாத பையங்க. எனக்கு வாது சூத்து தெரியாத பையங்க.
ஒரேடி பாது சூது.
டேய் சூதுவாதுடா,
ஆமாங்க. ஆ சூது வாது.
சூதுவாதி
நீ பேசாதடா.
டேய் கம்முடா டேய்.
டேய் மூஞ்சி பிடிச்சிருவோம்.
நாராயணம்
ஏய்
நாரதர் வா என்றாலும் கலகம், போ என்றாலும் கலகம்.
ஆ ஆமாங்க. ஒரு குடும்பத்துல அவன் காலை எடுத்து வச்சா போதும், அந்த குடும்பம் அப்படி குடிச்சவரா போடும்.
ஏய் யாய் விடலாமா?
ஆ விடக்கூடாதுங்க.
நமது கோட்டையை தேடி அந்த நாரதன் வந்திருக்கிறான் என்றால் ஏய் நம்ம கோட்டைக்கு தான் அழிவே.
வந்திருக்கிறான். ஆ ஆமா ஐயா, விடக்கூடாதுங்க.
விடலாமா அவனை? நீங்கள் ஒருவரமாக இருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நாராயணம் நாராயணம்.
நாராயணா, அரே நாராயணா,
நாரதா
நாரதா
இப்படி வாடா, அப்படி வாடா, அப்படி வாடா, அப்படி பஸ்ல வா. பஸ்ல வரும்போது ஒரு போடு போடு ஒழுங்கா போடு ஒழுங்கா இருக்கு. உம்மா சூத்துக்கத்தெல்லாம் கீசிடுவோம் நாங்க. என்ன பருப்பே
காதடா இது அநியாயுண்டா
ஒரு போன் எங்க ஒழுங்கா வந்து
அடிக்காதடா இது அநியாயந்தான்.
ஜெயமதசுரா. அடிக்காதடா இது அநியாயுண்டா அழிவாய.
அடிக்காத டாவா, யார பார்த்து டா ஆ ஆ
டா கேளா டாடா கேளுங்க நாங்க.
நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
ஏய் அடி
நான் எதற்காக
அடிக்காத ஐயான்னு பாடு.
நான் எதற்காக இங்கே வந்து
நீ எதுக்காக நானும் அடிக்கணும் பாக்குறேன். அடிக்காத டா என்னாத, அடிக்காத ஐயான்னு பாடு. நாங்க அடிக்க மாட்டோம்.
அடிக்காதையா இது அநியாயம்யா.
இது அநியாயம். பாடுறா
அடிக்காதையா இது அநியாயம் இல்ல வெள்ள விஷயம் எவ்வளவு அடிக்கிறான்னு தெரியல.
ஏன் அடிக்க போறங்க?
அடிக்காதையா இது அநியாயம், அழிவாயா இந்த புவி மீதினில்.
யார் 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 யார்
அடிக்காதையா அநியாயா
யாரா
பந்தக செயல் யாவும் செய்யாதையா
யாரா
வஞ்சக செயல் யாவும் செய்யாதையா.
யாரா செய்யறது?
ஜெயமதாசுரா, பஞ்சக செயல் யாவும் செய்யாதையா, பாட்டியை என்னை கொல்லாதையா.
அடிக்காதையா இது அநியாயா.
நாராயணா, ஹரி கோவிந்தா, ஜெயமத
ஏய்
இந்த சிவசக்கராபுரி கோட்டை வந்ததே தவறு.
ஆ ஆ
அதிலே இந்த ஜெயமதா சுரனை பார்த்து வாடா போடா என்று கேட்கிறாயே,
வாடா போடான்ற
அது போகட்டும், நாராயண பேர சொல்றாங்க, விடலாமா?
சொல்லலாமா சொல்லலாமா?
ஆ ஆ விடாத.
யாய்
ஜெயமதாசுரா, நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்காக வந்திருக்கிறாய்?
உன்னுடைய நன்மைக்காகவே ஓடோடி வந்திருக்கின்றேன்.
என்ன சொல்றீங்க?
நான் வந்த காரணம் யாது என்று தெரியாமல் அறியாமல் புரியாமல் என்னை அடியோ தண்டமாக அடிக்கின்றாயே. நீ எப்படி இருந்தால் எனக்கென்ன? வந்தவனையே பார்த்து கொண்டே செல்கிறாய்.
ஐயோ,
ஐயோ ஐயோ சாமி வாங்க வாங்க.
சாரி.
நல்ல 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 விஷயமா வந்துக்கிறீங்களா?
உண்மைதான், உண்மைதான்.
நல்ல விஷயமா வந்துக்கிறீங்களா? என்ன உங்க அம்மா உங்க அம்மா தாலியா இருக்க போறாங்களா?
யார் யார் அம்மா?
இல்லைங்க, நல்ல விஷயமா வந்து தாலி எடுத்து வாங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க, உட்காருங்க வாங்க.
ஏய் வடங்க.
நல்ல விஷயம் சொல்றீங்க, உட்காருங்க.
நல்லதொரு நேரத்திலே நாரதர் ஓடி வந்தார்.
என்ன உங்க விஷயம் தெரியல, உங்க விஷயம் தெரியல, இருங்க.
என்ன காரணம் ஒன்றும் தெரியவில்லை, புரியவில்லை.
ஆ
ஜெயமதாசுரா,
ஆ
ஆ சரி சரி, இப்படிதான் போட பாயா ஓரமா போ.
அரக்க புத்தி அறபுத்தி என்று உரைப்பார்கள்.
ஆ
நான் எதற்காக வந்து
சைலன்ஸ் சைலன்ஸ், கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா ப்ளீஸ். அத்தா உட்காரு, நண்டு கிடக்கல நீ ஏன் ஒரு இடத்துல உட்கார மாட்டியா? நீ பேசு.
சாமி சொல்லுங்க சாமி, சாமி சொல்லுங்க.
பேச முடியட்டும் ஐயா.
ஏய்
நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
பா தம்பி, புகழ போறது ஓரமா போய் நின்று போகிற போது அம்மா ஜனங்க அவன் போட்டு போறான். எவ்வளோடா காலையில நூத்தி ஐம்பது ரூபாவா?
போடுங்க
உங்களுக்கு ரெண்டு பேரும்
ஏண்டா
சாமி வந்துக்கிறாரு. அத்தை உக்கார.
சாமி எங்க போயிட்டாரு? சாமி
இந்த சிவசக்கராபுரி கோட்டையை தேடி நாடி இந்த நாரதன் வந்த காரணம் என்ன?
ஆ சாமி நான் நல்ல விஷயம். வாங்க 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 வாங்க. ஆ அவன் என்ன
ஜெயமதாசுரா.
நான் பார்த்து வேண்டாம் என்ன சொல்லுங்க போங்க.
நான் உனக்கு நன்மையை சொல்வதா வேண்டாமா?
சாமி
எனக்கு நன்மையை சொல்கிறாய் என்று உரைக்கிறாய்.
உனக்கு நன்மையை சொல்ல வேண்டும் என்று எடுத்துரைக்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். ஆனால் உன் காவல்கள் இருவரும் என்னை அடியோ தண்டமாக அடித்து அவர்கள் பேச்சை கட்டி நீயும் என்னை அடியோ தண்டமாக அடித்து உதைத்து சித்திரவதைப்படுத்தி விட்டாய்.
சாமி சாமி, நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு உங்களுக்கு நாங்க காப்பி ஆத்துறோம் சாமி.
நாராயணம் நாராயணம்.
காபி ஆட்டாத டீ ஆத்துமா?
காப்பாத்துறோம் சாமி, காப்பாத்துறோம். வாங்க வாங்க சாமி வாங்க.
நீ என்னை காப்பாற்ற வேண்டாம், உங்களை எல்லாம் காப்பாற்றிக்க வேண்டும் என்பதற்குண்டான வழியை சொல்லவே ஓடோடி வந்தேன்.
ஆ என்ன காரணம் சாமி?
எவையோ பார்த்தாயா, நமக்கெல்லாம் வழி சொல்வதற்காக வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அவரு சொ அவரு சொன்னார பஸ்ல எனக்கு வை.
எப்படியோ அவனுக்கு
ஏன் கேக்குற?
என்னடா வழி சொல்லல?
சாமி சாமி, அவன் பஸ்லயே வரல, பஸ்லயே வரல சாமி.
அந்த நான் சொந்த கதை
சொல்லுங்க சாமி.
ஜெயமதாசூரா, நீ எப்பேற்பட்ட ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்றாய்.
ஆமா,
இந்த சிவசங்கராபுரி கோட்டையை ஆட்சி செய்யக்கூடியது இந்த ஜெயமதாசூரன்.
ஆ
இந்த ஜெயமதாசூரன் இடத்திலே அனைத்து வளங்களும் நலங்களும் செல்வங்களும் தோங்குகின்றது.
ஆ ஆ
ஆனால் ஜெயமதாசுரா, இந்த அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்வதற்கு ஓர் மன்னராக இருந்தால் என்ன இருக்க வேண்டும்?
ஆ ஆ ஆ
தலையிலே சிரசிலே நவ ரத்தினங்கள் பொருந்திய மணிமூடி சூடியிருக்க வேண்டும்.
ஓஹோ,
பையா.
மன்னருக்கு உண்டான தகுதி மணி மகுடத்தில் அமர்ந்திருக்கிறது என்றீங்க.
உண்மைதான்.
ஆ
அப்பேற்பட்ட மணிமகுடம் இல்லாத மன்னர் அறமன்னர் மன்னனுக்கே நிகரானவர் அல்ல.
ஆ ஓஹோ,
சாதாரண பாமர மக்களும் அதில் ஆட்சி புரியலாம், இந்த ஜெயமதாசுரனும் ஆட்சி புரியலாம்.
சார் சார். ஆ ஓஹோ,
இருவருக்கும் எந்த ஒரு வேறுபாடுமே இல்லை.
ஆஹா, மன்னர் ஆட்சி என்றால் மணிமகுடம் இல்லாத ஆட்சி மன்னராட்சியே கிடையாது என்றீங்க.
ஏனென்றால் கிடையாது.
ஆ
மன்னருக்கே மணிமகுடம் இல்லை என்றால் சாதாரண உன் நாட்டிலே இருக்கும் சாதாரண குடிமகனும் இந்த அரியணத்தில் அவன் ஆட்சி செய்தால் அவனும் ஜெயமதாசுரனுக்கு நிகரானவனே.
ஆ ஆமா, அப்படி என்றால் யா கேளுங்க சாமி, சொல்லுங்க சொல்ற கேளுங்க கேளுங்க கேளுங்க.
நல்லதொரு நேரத்திலே நாரதர் என்ன வார்த்தை உரைத்தார்?
ஆ
இந்த ஜெயமதோ சுரன் சிரத்தில் மணிமகுடம் இல்லை,
மணிமகுடம் சுட்டி அழகு பார்த்தா மன்னருக்கு அழகு என்றார்.
ஜெயமதாசுரா, நான்
மன்னருக்கு அழகென்று உரைக்கிறார்.
ஆ
ஜெயமதாசுரா,
இதுவும் ஒரு நல்ல ஒரு யோசனை தான்.
ஆமாம்,
நான் சொல்லி முடியவில்லை. உனது காவல்காரனை அரியணத்திலே அமர்ந்து ஆட்சி செய்யும் ஜெயமதாசுரா,
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்னா
கொஞ்சம் வாய மூடல, யாரெல்லாம் உட்காரலான்னு.
எப்பொழுது தெரிகிறதா?
ஆ
இந்த மணிமுடி இல்லாத அரசாட்சி அற ஆட்சி.
ஓஹோ,
ஆகையால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஏய்
என்ன சுவாமி செய்ய வேண்டும்?
உன் சிரசிலே நவ ரத்தினங்கள் பொருந்திய மணிமூடி சூட்டி உன் சிரசை அலங்கரிக்க வேண்டும் என்றால்
அலங்கரிக்க வேண்டும் என்றால்
இப்பொழுதே நீ தேவலோகம் செல்ல வேண்டும்.
பொன்னுலகம் செல்ல வேண்டும்.
ஆ
பொன்னுலகம்.
அந்த முப்பத்து முக்கோடி தேவருக்கெல்லாம் தலைவன் தெய்வேந்திரன். அவன் சிரசிலே அணிந்திருக்கின்றான் என ரத்தினங்கள் பொருந்திய மணிமுடி, மணி மகுடம்,
மணிமுனி, மணி மகுடம்.
ஆ
அதனை உன் சிரசிலே பொருந்தினால் அவனை விட உனக்கே பொருத்தமாக இருக்கும்.
ஓஹோ ஆ இவ்வளவுதான் ஐயா பார்த்தீங்களா?
சபாஷ் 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 சபாஷ்.
நல்லதொரு வேலையிலே ஏய் நல்ல ஒரு யோசனை கூறுகிறார்.
ஏ நல்லதொரு நேரத்திலே நாரதர் ஓடி வந்தார். நல்ல ஒரு யோசனை எடுத்து வைத்தார்.
ஆமா ஐயா, இப்போ எப்படி சொல்ல வேண்டாம்.
ஆகையால் சுவாமி அமருங்கள், அமருங்கள் சுவாமி, அமருங்கள், அமருங்கள்,
வாங்க வாங்க
நான் வந்தது
அமருங்கள் சுவாமி,
சாமி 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 வாங்க சாமி, கோவப்படாத வாங்க.
என்னவென்று தெரியாது.
சுவாமி அமருங்கள், அமருங்கள், அமருங்கள் சுவாமி அமருங்கள்.
ஏதோ அறியாத சிறிய சிறிய தவறு செய்து சாமி சாமி வாங்க.
நாராயண்.
ஆய் சுவாமி ஓடி வந்தார்.
ஆ ஆமாம், நல்ல ஒரு தகுந்த யோசனை சொன்னேன்.
நல்லதொரு நேரத்திலே நல்ல தகுந்த யோசனை கொடுத்தார்.
ஆமா ஐயா.
சுவாமி தேவலோக மாமுனியே வாரும் வாரும்,
ஆ
வாழ்க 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 வாழ்க
தேவலோக மாமுனியே வாரு வாரு.
வாழ்க வாழ்க
தேவலோக மாமுனியே வாரும் வாரும், எங்கள் உங்கள் கடனத்தை கூடும் கூடும்.
தேவலோக மாமுனியே வாரு வாரு.
அவளுடன் நான் பணிந்தேன் தேவா தேவா,
அவளுடன் நான் பணிந்தேன் தேவா தேவா.
அவளுடன் நான் பணிந்தேன் தேவா தேவா, எங்கள் ஆதரிக்க வேண்டும் ஐயா உவா உவா.
தேவலோக மாமுனியே வாரு வாரு.
சுவாமி பாதமலர் நான் பணிந்தேன் தேவா தேவா,
மலமலை நான் பணிந்தேன் தேவா தேவா.
பாதமலர் நான் பணிந்தேன் தேவா தேவா, பாதுகாக்க வேண்டும் ஐயா உமா உமா.
தேவலோக மாமுனிய தேவா தேவா.
சுவாமி
சாமிக்கு உனி கட்சிக்குது.
சாமி
ஆமாமா ஐயா, உனி அங்கே தாங்கிற பழகுது. உனி கட்சிக்குது சாமிக்கு.
முனி எது கட்சிக்குது?
இங்க உருப்பா.
இருங்க இருங்க, சாமி மேல இவ்வளோ ஒரு கோபமா இருக்குதுங்க. ஏன் உங்களை மட்டும் சாமி வந்து வலது கையில வாத்துறாரு, நாங்க ரெண்டு பேரும் போய் நிக்கிறோம், எங்களை மட்டும் இடது கையில வாத்துறாரு, என்ன காரணம் அது?
இடது கை பார்த்துறா.
ஆ அதான் அது கா ஆ என்ன?
கவலா கவலை கொள்ள வேண்டாம். இது எப்பேற்பட்ட கரம் தெரியுமா?
ஆஹா
இந்த கரத்திலே அக்னி ஆறு ஓடுகின்றது.
ஆ
உண்மைதான்.
ஆ
நீ ஏதாயிலும் தவறோ அதர்மமோ புரிந்தால் அந்த அக்னியாறு உன்னை.
ஆ ஓஹோ, இந்த வலது கையில வந்து அக்னியார் ஓடுது. இது வந்து காலை மாலை சுத்தம் செய்யக்கூடிய கை, அதனால இந்த கையில வாத்துறீங்க. அவருக்கு வந்து அக்னியார் ஓடுதுன்றீங்க, வலது கையில வாத்துனாக்கா ஐந்து ரோகன்றீங்க.
ஆமா,
இந்த இடது கையில வந்து சுத்தம் பண்ற கை இது.
உண்மை.
ஏங்க சுத்தம் பண்ண கைங்க.
அப்படி இல்லடா, ஏய் உந்த கரம் இந்த கரம் தான்டா.
ஆ ஆ ஓ, உயர்ந்த கை தான்.
அனைவரும் சொல்லுவாங்க, நன்மைக்கு மட்டுமே பயன்படக்கூடிய கரம் வலது கரம்.
ஆ ஆமா ஆமா,
நன்மை தீமை அனைத்துக்குமே உயர்ந்தது தாழ்ந்தது நல்லது கெட்டது அனைத்துக்குமே நமக்கு கை கொடுக்கும் என்பார்களே, இந்த கரம் மட்டுமே உயர்ந்தது.
இடது கைதான், இடது கைதான். ஆமா ஐயா. ஐயா சாமி தப்பா நினைச்சுக்காதீங்க.
வலது கரத்தை காட்டிலும் இடது கரமே சிறந்தது.
ஆ புரிஞ்சுக்கணும் சாமி,
அதனாலேயே உனக்கு வலது இடது கரத்தால் வாழ்த்தினேன்.
புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் சாமி, புரிஞ்சுக்கணும் சாமி.
இப்பொழுது அன்னம் புசிக்கின்றோம்.
ஆ ஆ வலது கையில.
எந்த கரத்தால் புசிக்கின்றோம்? வலது கரத்தினால் அன்னம் புசிக்கின்றோம்.
ஆமா.
அது வெளியில் செல்கிறோம், இடது கரம் பயன்படுத்துகின்றோம்.
ஆ ஆமா. ஆஹா. ஆமா.
ஆனால் பெரியவர் வயதிலே சிறந்தவர் வருகின்ற என்ன செய்கிறோம்?
ஆ ஆ என்ன செய்கிறோம்?
வணக்கம்.
வணக்கம். இரண்டு கையில.
இரு கரங்களை கூப்பி வணக்கம் சொல்கிறோம்.
ஆமா ஆமா.
வலது கரம் உணவு உண்பதற்கு வணக்கம் சொல்வதற்கு வருகின்றது.
ஆ ஆஹா. ஆமா.
இந்த கரம் இதே அசுத்தம் என்று சொல்லப்பட்டால் வலது கரம் பயந்து நின்றுவிடும்.
ஆ ஆ ஓஹோ.
அசுத்தம் என்றாலும் இடது கரம் முன்னே வரும், சுத்தம் என்றாலும் இடதுகரம் முன்னே வரும், நன்மை என்றாலும் இடதுகரம் முன்னே வரும்.
ஆ ஓஹோ. ஆ
நாம் எப்பெல்லாம் தோல்வி வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் இடதுகரம் நமக்கு துணிவாகவும் துணையாகவுமே இருக்கும்.
ஐயோ, நான் தப்பா நினைச்சேன் சாமி, தப்பா நினைச்சேன் சாமி.
ஏ, கரத்திலே சிறந்த கரம் இடது கரம் தான்.
ஆ ஆகட்டும் சாமி, ஆகட்டும் சாமி, ஆகட்டும் சாமி.
ஜெயமதாசுரா, என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் உரைத்து விட்டேன்.
சுவாமி,
நீ சென்று வெற்றியோடு திரும்பி வா.
சுவாமி, நீங்கள் கூறிய பிரகாரம் இப்பொழுதே பொன்னுலகம் செல்கிறேன்.
நாராயணம் நாராயணம். ஆமாம், கலகம் ஏதும் கிடைக்கவில்லை என்று சிவசங்கராவை கோட்டை அழைக்கூடிய ஜெகமதாசுரனிடம் வந்தோம். நமது கலகத்தை துவங்கிவிட்டோம். என்ன நடக்கிறது என்பதை பின்தொடர்ந்தே செல்வோம். நாராயணம் நாராயணம்.